திருமாவளவன் அவர்கள் பிரச்சாரம் பண்றாரு. தமிழகத்துல கட்சியோட சின்னம் வரையறது கூட அந்த கட்சியில வந்து ஆள் இல்லை, அதுதான் நிதர்சனம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு.
சரி, பாமகவுக்கு சின்ன வரைக்கும் ஆள் இல்லை, இவருக்கு கட்சி எல்லா இடமும் இருக்கா?
பாஜகவுக்கு
இப்போ பிரச்சாரம் பண்ணால அங்கே இருக்கக்கூடிய பறையர் சமுதாயம் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கு மட்டும் ஏன் இவர் பிரச்சாரம் பண்ண போறாரு? அப்படி வன்னியர் சமுதாயம் இருக்கக்கூடிய இடத்துலயும் போய் பிரச்சாரம் பண்ண வேண்டியது தானே, ஏன் போக மாட்டேங்கிறாரு இவரு?
அந்த கட்சியை வந்து பாமக வளர்த்து விடுதுங்கிறாரு.
பாஜக இந்த எலெக்ஷன்ல கழிஞ்ச இந்த 2024 சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஒரே ஒரு கட்சி அதிகமான ஓட்டு பெர்சன்டேஜ்ல அதிகமா முன்னேறி வந்திருக்குன்னா பாஜக தான். 2.6% இருந்து 11.5% வளர்ச்சி அடைஞ்சது பாமக மட்டும், பாஜக மட்டும்தான். விசிக வர கிடையாது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட கிடையாது. வளர்த்து விடுச்சு. இவர் சும்மா அந்த சிண்டு முட்டி விடக்கூடிய வேலையை செய்வார். முதல் இவர் அங்க போகாம இருந்தார், அந்த பிரச்சாரத்துக்கே போகாம இருந்தார். போகாம இருந்து அப்படியே சுத்திட்டு வந்தாரு. அப்புறம் உருட்டிட்டு இருந்தார். அது வந்து மது ஒழிப்பு வேணும், மண்ணங்கட்டி வேணும்னு சொல்லிட்டு இருந்தார். மது ஒழிப்பு வேணும்னா நீ மது ஒழிப்பு அமல்படுத்துங்க, இல்லைன்னா கூட்டணி விட்டு நாங்கள் வெளியேறன்னு சொல்ல வேண்டியதானே. நோக்கம் அதுவா இருந்ததுன்னா அதை சொல்ல வேண்டியதானே. என்னுடைய மக்கள் செத்துருக்காங்க, என் மக்கள் வந்து என்னுடைய சகோதரிகள் அங்க தாலி அறுத்துட்டு இருக்காங்க, என்ன ஆட்சி நடத்தின்னு கேட்க வேண்டியதானே. அதை விட்டு விட்டு இவர் வந்து வந்து அந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு முதல் நாள் வந்து 4, 5 இருந்துச்சு. அன்னைக்கு நைட்டு அது 16, 17 போயிட்டு அடுத்த நாள்
தமிழகத்துல பாஜக வரக்கூடாது, அதுதான் எங்க நோக்கம், அதனால தான் நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கோங்கிறாரு.
பாஜக வந்தா நல்ல ஆட்சி நடக்கும், வேற என்ன தமிழகத்துல பாஜக
வரக்கூடாது, அதனால தான் நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கோங்கிறாரு.
மற்றபடி திமுக அப்ப நல்ல ஆட்சி பண்ணலைங்கிறத ஒத்துக்கிறாரு. திமுக நல்ல ஆட்சி பண்ணல, பாஜக வந்துடக்கூடாது, அதனால நாங்க திமுக கூட இருக்கோம், அவ்வளவுதானே. அதானே உண்மை. அப்போ திமுக கூட்டணி, திமுக இப்ப கொடுக்குற ஆட்சி வந்து நல்ல ஆட்சி இல்லைங்கிறது திருமாவளவன் ஏத்துக்கிறாரு. அப்போ அப்படித்தானே நம்ம இதை எடுத்துக்கணும். 10 வருஷம் மத்தியில பாஜக ஆட்சியில இருக்கிறதுனாலதான் இந்த நாட்டுல ஊழல் இல்லாம இருக்கு, கொள்ளையடிக்காம இருக்காங்க, நேர்மையான ஆட்சி நடக்குது. அதாவது இந்தியா வந்து சர்வதேச அளவுல வந்து பொருளாதாரத்துல 5வது இடத்துல வந்திருக்குன்னு அது பாஜகனாலதான் வந்திருக்கு. 11வது இடத்துல இருந்ததை 5வது இடத்துக்கு இழுத்துட்டு வந்திருக்காங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம். தாமரை சொந்தங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் 10ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. திமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி 3 கட்சிகள் தான் வந்து களத்தில் போட்டி போடுறாங்க. மும்முனை போட்டி நிலவுவதாக வந்து சொல்கிறாங்க ஒரு பக்கம். எப்படி பார்க்குறீங்க அது?
அதாவது வந்து முதல்ல ஒரு பாயிண்ட் வந்து வந்து இது இந்த தமிழக தேர்தல் ஆணையம் இருக்குல்ல, அதை வந்து கலைச்சிடலாம்.
அதை கலைச்சிடலாம். அதாவது ஒரு முறைகேடு நடக்குங்கிறது தெரிஞ்ச பிறகு அதில் ஒரு ஆள் உட்கார்ந்து இங்கிருந்த சத்யபிரதா சாகுன்னு ஒருத்தர் உட்கார்ந்திருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காருன்னா எதுக்கு அதை வச்சிருக்காங்க? எதுக்கு அந்த தேர்தல் நடத்தணும்? தேர்தல் நடத்த வேண்டாம், திமுக வெற்றின்னு சொல்லி கொடுத்துட்டு போலாமே. அது எதுக்கு அந்த தேர்தல் நடத்தணும்? வெட்டி செலவு இதெல்லாம் பண்ணணும். அந்த மக்கள் ஒழுங்கா விவசாயத்தை பார்த்துட்டு கிடப்பாங்க. அவங்கள வந்து விவசாயம் பார்க்க விடாம ஆக்கி கெடுத்து இதெல்லாம் எதுக்கு பண்ணணும்? அவ்வளோ வீண் செலவு தானே, எதுக்கு பண்ணணும்? தேர்தல் வந்து நேர்மையாக நடக்கணும். அதை நடத்த வேண்டிய இடத்துல இருக்கிறது தேர்தல் கமிஷன். குறிப்பாக தமிழக தேர்தல் ஆணையம், தமிழக தேர்தல் அதிகாரி தான் நடத்தும் அதிகாரி தான் இதுக்கு பொறுப்பு, சத்யபிரதா சாகு. அவர் வந்து ஈரோடு கிழக்குல என்ன மாதிரி மாத்திரையை போட்டுட்டு தூங்குனாரோ அதே தான் இப்போ தூங்கிட்டு இருக்காரு. அது தூங்கிட்டு இருக்காரு, அவ்வளவுதான். இதுல இருந்து இது அதாவது ஒரு ஜனநாயக இதுல வந்து யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க, யாருமே கண்டுக்க மாட்டாங்கிற மாதிரி நினைச்சிட்டு அப்படியே பண்றதெல்லாம் மிகப்பெரிய இதுங்க. அதாவது அந்த விக்கிரவாண்டி தொகுதிக்கு உள்ளால, சட்டமன்ற தொகுதிக்கு உள்ளால மட்டும் 12,500 வாக்குகள் வந்து கழிஞ்ச 2020 இப்ப சமீபத்துல நடந்த பாராளுமன்ற தேர்தலில் செத்து போனவங்க ஓட்டு போட்டிருக்காங்களாம். எப்படி சாத்தியமாச்சு? 12,500, 500ல இருந்து 800 வரைக்கும் சொல்றாங்க. 12,500ன்னு குறைந்த நம்பரே வச்சுட்டுங்க. 12,500 ஓட்டுங்கிறது ஒரு சட்டமன்ற தொகுதின்னா 6 சட்டமன்ற தொகுதி தான் ஒரு பாராளுமன்றம். அப்ப நீங்க 6 ஆக்குனீங்கன்னா அது எங்கேயோ போகுது. அது எண்ணிக்கை 60,000க்கு மேல, 60,000 70,000க்கு மேல போகுது. 75,000 ஓட்டுக்கிட்ட வருது. அப்ப ஒரு தொகுதிக்கு 75,000 ஓட்டு கள்ள ஓட்டம் இந்த ரூட்ல போட்டிருக்காங்க அப்படின்னா திமுக காரன் ஈஸியா வெற்றி பெறலாமே.
இல்லை, 2021 தேர்தலும் இதே சத்யபிரதா சாகு தலைமையில தான் நடந்தது.
ஆமா, திமுக அப்படிதான் வெற்றி பெற்றிருக்கு. அப்படியே திருப்பி போகும்போது இப்படிதான் வெற்றி பெற்றிருக்கு. அன்னைக்கு அரசு ஊழியர்கள் ஃபுல் பிளட்ஜ்டா ஆதரவுல இருந்தாங்க திமுக கூட்டணி. வெளிப்படையாவே ஆதரவு கொடுத்தாங்க, வெளிப்படையாவே பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை ஒருபடி மேல போய் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அதாவது ஒரு தேர்தலுங்கிறது நியாயமா நடக்கணுமா வேண்டாமா? நடக்கணும்ல. அப்போ எப்படி செத்தவங்க ஓட்டு போடுறது, அதே மாதிரி உங்களுக்கு பிஜேபிக்கு சாதகமான ஓட்டு எங்கெல்லாம் இருக்கு அங்கெல்லாம் அதை வெட்டி விடுறது, இதை செய்யறதுக்கு ஒரு தேர்தலுக்கு ஆணையர் தேவை. அது உட்கார்ந்து இந்த வேலையை பார்த்துட்டு பாரு, இதுக்கு ஐஏஎஸ் படிச்சுட்டு வந்திருக்காரு இவரு. முறைகேடு நடந்தா தேர்தலை ரத்து பண்ணணும். யாரு எந்த கட்சி திமுக காரன் பண்றாங்கன்னா அந்த வேட்பாளரை தகுதி இழப்பு பண்ணுங்க நீங்க.
இல்லை, இதில் இன்னொன்று சொல்கிறாங்கனாக்க விக்கிரவாண்டியில் பாமக வந்து சமூக மோதலை உருவாக்க பார்க்குறாங்கங்கிறாரு.
அங்க என்ன சமூக மோதல? விக்கிரவாண்டியினுடைய கள நிலவரம் என்ன? கிட்டத்தட்ட 2,33,000 வாக்காளர்கள் இருக்காங்க. அதுல வந்து கிட்ட பாதிக்கு மேல, பாதி அளவுக்குன்னு நீங்க எடுத்துக்கீங்களா, பாதி அளவுக்கு வந்து 50% வன்னியர்கள் சமுதாயத்தை சார்ந்தவங்க இருக்காங்க.
இந்த ஸ்டேட்மெண்ட்டை பதிவு பண்ணுறது ஜெகத் ரட்சகன் அவர்கள் பதிவு பண்ணியிருக்கார்.
ஆமா, அவர் திமுக காரரு, அவர் அதான் பண்ணுவாரு. அதாவது சாராய ஆலையை வந்து லைசன்ஸே இல்லாம சாராய ஆலை நடத்தின மாபெரும் தலைவர் அவரு. அதே மாதிரி அவருக்கு பிண அறையில இருந்து தான், அவருடைய ஆஸ்பத்திரி பிண அறையில இருந்து தான் 1100 கோடி ரூபாய் பணத்தை அள்ளிட்டு போனாங்க. இவர் தான் யோக்கியர் வந்து இப்ப அங்க வந்து சமூக இதை உருவாக்குறாங்கிறது. எதனுடைய வெளிப்பாடுன்னா அங்க திமுக வந்து தரிகடகம் போட்டு கிடக்குது. அதான் உண்மையான நிலவரம். கடைசி 2 நாளையில என்னெல்லாம் மோசடி உண்டுமோ ஆகச்சிறந்த மோசடி அனைத்தையும் பண்ணுவாங்க. ஒரு ஓட்டுக்கு 10,000 ரூபாய் வரைக்கும் கொடுக்க தயாராகிட்டு இருக்காங்க.
ஏற்கனவே கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. பரிசு பொருட்கள்ங்கிற பேர்ல வேட்டி, அது இது, கம்மல், இந்த ஜிமிக்கி, என்ன அந்த இது கொலுசு, இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்களாங்க. இதில் அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னதான் நீங்க பிடிச்சாலும் இந்த பக்கமா பிடிச்சிங்கன்னா அந்த பக்கமா கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. பணம் கொடுத்தா யாரும் வாங்க மாட்டா சொல்லுங்க. கிராமத்துல போய் நீங்க வந்து 3000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா, 5000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா, 10,000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஒரு ஓட்டுக்கு சரின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுட்டு தான் இருப்பாங்க. அப்புறம் ஓட்டு கிராமத்தானுக்கு இன்னொரு பெரிய இது உண்டு, ஒரு மனசாட்சி, ஒரு அதாவது எப்படின்னா ரூபாய் வாங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன விசுவாசமா இருக்கும்னு நினைப்பாங்க. அதுதான் இவங்க சாதகமா பயன்படுத்தாங்க. இது வந்து
இன்னொரு செய்தி சொல்றாங்க, ஸ்டாலின் அவர்கள் வந்து நீங்க பிரச்சாரத்துக்கு வர வேணாம், நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஏதோ செய்தி வருது.
ஏன் போக சொல்லுங்க, ஸ்டாலின் என்ன திமுக காரனே கூப்பிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. கள்ள சாராய கடை அடைப்பேன்னு சொன்னீங்களே, எப்போ அடைப்பேன்னு கேட்குறாங்க. ஸ்டாலின் போனா கண்டிப்பா கேட்பாங்க. அதுக்கு போறதுக்கு பயந்து போய் இவர் வந்து இந்த மாதிரி வக்கு இல்லாத காரணத்தை சொல்லிட்டு அலைகிறாரு. அதான் உண்மை. அங்க போனார்னா கண்டிப்பா இதெல்லாம் கேள்வி கேட்பாங்க, கேட்டு போடுவாங்க, அசிங்கப்பட்டு போயிடும். அதனால நம்ம போகாம இருக்குது நல்லதுன்னு சொல்லிட்டு இங்க இருக்காரு. ஆனா அங்க இருந்து இதைத்தானே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணும், அங்க இருக்கக்கூடிய சமுதாய அந்த கட்டமைப்பை பார்க்கும்போது முதல் இடத்துல இருக்கிறது வன்னியர் சமுதாயம் 50% அளவுக்கு இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல 30% அளவுக்கு வந்து பறையர் சமுதாய வாக்குகள் அங்க இருக்கு சமுதாய ரீதியா பாத்தீங்கன்னா. அதுக்கு பிறகு வந்து முக்குலத்தோர் ஓட்டு அதெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குன்னு சொன்னாங்க, பெரிய அளவில் இல்லை. இவங்க முதலியார் ஓட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. முதலியார் ஓட்டு ஓரளவு கணிசமான ஓட்டு இருக்கு அப்படின்னாங்க. யாதவாஸ் ஓட்டு ஓரளவு கணிசமான ஓட்டு இருக்குன்னு சொன்னாங்க. இது அங்கே உள்ள நிலவரங்கள். இதுல வன்னியர் ஓட்டு பாதிக்கு அளவுக்கு பாதிக்கு மேலே இருக்குன்னு சொன்னாங்க, 50% மேலேன்னு சொன்னாங்க. 50ன்னு எடுத்தாலும் சரிதான், 45ன்னு எடுத்தாலும் சரிதான், அந்த சமுதாய ஓட்டு தான் அதிகமா இருக்கு. வன்னியர்கள்ல அதிகமான பேர் பாமகல இருக்காங்க. அதான் பிரச்சனை. வன்னியர் சமுதாயத்துல அதிகமான பேர் பாமகவில் இருக்காங்க, அதிமுகல இருக்காங்க, தேமுதிகவில் இருக்காங்க, பாஜகவில் இருக்காங்க, திமுகவில் இருக்காங்க, எல்லா கட்சியிலையும் வன்னியர்கள் இருக்காங்க. ஆனாலும் அதிகமான எண்ணிக்கையில உள்ளவங்க அங்கே பாமகல இருக்காங்க. அதனாலதான் இவங்களுக்கு உதறல். இவங்க என்ன நினைச்சாங்க, எடப்பாடி பழனிசாமி ஒரு வேட்பாளரை விடுவாரு, அப்புறம் வந்து தேமுதிகல ஒண்ணு விடுவாங்க, இல்லைன்னா அவங்க இந்த இதுக்கு கூட்டணி ஆதரிப்பாங்க. எப்படி எடப்பாடி பழனிசாமி ஒரு வேட்பாளர், பாஜக அணியிலிருந்து ஒரு வேட்பாளர் பாமக, அதே மாதிரி நாம் தமிழர் ஒரு ஆள். அப்போ இவங்கெல்லாம் நிற்கும் போது ஓட்டை பிரிப்பாங்க, நம்ம ஈஸியாக வெற்றி பெறலாம்னு ஒரு ஃபார்மட்டுக்கு அவங்க ஒரு மைண்ட் செட்ல இருந்தாங்க. ஆனா அந்த இவர் எடப்பாடி பழனிசாமி வேட்பாளரை நிப்பாட்டலை, தேமுதிகவும் நிப்பாட்டலை. அப்ப என்ன ஆகி போச்சுது, அதுல இருக்கக்கூடிய எப்படி நீங்க வந்து ரெட்டை இலைக்கு எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்களால தீய சக்தி திமுகன்னு அடையாளப்படுத்தியிருக்காங்க. அந்த திமுகவுக்கு எப்படி போய் உதயசூரியன் சின்னத்துல போய் எப்படி ஓட்டு போடுவாங்க? அண்ணா திமுக தொண்டர்கள் எப்படி போடுவாங்க? நிர்வாகி கூட போட்டு போடுவாங்க, காசை வாங்கிட்டு போட்டுருவான். காசு இருந்தா என்னத்தை வேணா பண்ணிடுவாங்க நிர்வாகிகள், அவங்கள விட்டுருங்க. தொண்டர்கள், அபிமானிகள், ஜெயலலிதாவுக்கு மேல விசுவாசமா இருந்தவங்க எல்லாம் எப்படி நீங்க வந்து உதயசூரியன் சின்னத்துல ஓட்டு போடுவாங்க? வாய்ப்பு இல்லை. அப்ப அது வந்து இன்னொன்னு ஜாதி ரீதியா அங்க இருக்கக்கூடிய வன்னியர்கள் வந்து கண்டிப்பா பாமகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு நிறைய. அதே மாதிரி தேமுதிகவிலையும் இதே பிரச்சனை தான். திமுக இருக்கக்கூடிய வன்னியர்களே இந்த வாட்டி வந்து பாமகவுக்கு தான் ஓட்டு போட வாய்ப்பு அதிகம். அதிகமான வன்னியர் சமுதாய மக்கள் வந்து திமுக உள்ளவங்களே அப்படிதான் வாய்ப்பு. ஏன்னா
விக்கிரவாண்டியில திருமாவளவன் அவர்கள் பிரச்சாரம் பண்றாரு. தமிழகத்துல கட்சியோட சின்னம் வரையறதுக்கு கூட அந்த கட்சியில வந்து ஆள் இல்லை, அதுதான் நிதர்சனம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு.
சரி, பாமகவுக்கு சின்ன வரைக்கும் ஆள் இல்லை, இவருக்கு கட்சி எல்லா இடமும் இருக்கா?
பாஜகவுக்கு
இப்ப பிரச்சாரம் பண்ணால அங்க இருக்கக்கூடிய பறையர் சமுதாயம் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கு மட்டும் ஏன் இவர் பிரச்சாரம் பண்ண போறாரு? அப்படி வன்னியர் சமுதாயம் இருக்கக்கூடிய இடத்துலயும் போய் பிரச்சாரம் பண்ண வேண்டியது தானே, ஏன் போக மாட்டேங்கிறாரு இவரு?
அந்த கட்சியை வந்து பாமக வளர்த்து விடுதுங்கிறாரு.
பாஜக இந்த எலெக்ஷன்ல கழிஞ்ச இந்த 2024 சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஒரே ஒரு கட்சி அதிகமான ஓட்டு பெர்சன்டேஜ்ல அதிகமா முன்னேறி வந்திருக்குன்னா பாஜக தான். 2.6% இருந்து 11.5% வளர்ச்சி அடைஞ்சது பாமக மட்டும், பாஜக மட்டும்தான். விசிக வர கிடையாது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட கிடையாது. வளர்த்து விடுச்சு. இவர் சும்மா அந்த சிண்டு முட்டி விடக்கூடிய வேலையை செய்வார். முதல் இவர் அங்க போகாம இருந்தார், அந்த பிரச்சாரத்துக்கே போகாம இருந்தார். போகாம இருந்து அப்படியே சுத்திட்டு வந்தாரு. அப்புறம் உருட்டிட்டு கிடந்தார். அது வந்து மது ஒழிப்பு வேணும், மண்ணங்கட்டி வேணும்னு சொல்லிட்டு கிடந்தார். மது ஒழிப்பு வேணும்னா நீ மது ஒழிப்பு அமல்படுத்துங்க, இல்லைன்னா கூட்டணி விட்டு நாங்கள் வெளியேறேன்னு சொல்ல வேண்டியதானே. நோக்கம் அதுவா இருந்ததுன்னா அதை சொல்ல வேண்டியதானே. என்னுடைய மக்கள் செத்துருக்காங்க, என் மக்கள் வந்து என்னுடைய சகோதரிகள் அங்க தாலி அறுத்துட்டு இருக்காங்க, என்ன ஆட்சி நடத்தின்னு கேட்க வேண்டியதானே. அதை விட்டு விட்டு இவர் வந்து வந்து அந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு முதல் நாள் வந்து 4, 5 இருந்துச்சு. அன்னைக்கு நைட்டு அது 16, 17 போயிட்டு அடுத்த நாள்
தமிழகத்துல பாஜக வரக்கூடாது, அதுதான் எங்க நோக்கம், அதனால தான் நாங்கள் திமுக கூட்டணியில இருக்கோங்கிறாரு.
பாஜக வந்தனா நல்ல ஆட்சி நடக்கும், வேற என்ன தமிழகத்துல பாஜக
வரக்கூடாது, அதனால தான் நாங்கள் திமுக கூட்டணியில இருக்கோங்கிறாரு.
மற்றபடி திமுக அப்ப நல்ல ஆட்சி பண்ணலைங்கிறத ஒத்துக்கிறாரு. திமுக நல்ல ஆட்சி பண்ணல, பாஜக வந்துடக்கூடாது, அதனால நாங்க திமுக கூட இருக்கோம், அவ்வளவுதானே. அதானே உண்மை. அப்போ திமுக கூட்டணி, திமுக இப்ப கொடுக்குற ஆட்சி வந்து நல்ல ஆட்சி இல்லைங்கிறது திருமாவளவன் ஏத்துக்கிறாரு. அப்போ அப்படித்தானே நம்ம இதை எடுத்துக்கணும். 10 வருஷம் மத்தியில பாஜக ஆட்சியில இருக்கிறதுனாலதான் இந்த நாட்டுல ஊழல் இல்லாம இருக்கு, கொள்ளையடிக்காம இருக்காங்க, நேர்மையான ஆட்சி நடக்குது. அதாவது இந்தியா வந்து சர்வதேச அளவுல வந்து பொருளாதாரத்துல 5வது இடத்துல வந்திருக்குன்னு அது பாஜகனாலதான் வந்திருக்கு. 11வது இடத்துல இருந்ததை 5வது இடத்துக்கு இழுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த அளவுக்கு இந்தியா வந்து வல்லரசை நோக்கி போயிட்டு இருக்கு, பொருளாதார வளர்ச்சியில வளர்ந்துட்டு இருக்குன்னா, இல்ல கொரோனா பீரியட்ல வந்து உலகத்துல எல்லா நாடுகளும் பின்தங்கிய போது, பொருளாதாரத்துல பெரிய சரிவை சந்தித்த போது இந்தியா மட்டும்தான் வந்து தாக்கு பிடிச்சு நிக்குது, வளர்ச்சியில மேல முன்னேறிட்டு வருது. மக்களை 2 தடுப்பூசி இந்தியா மட்டும்தான் தானா கண்டுபிடிச்சு 2 மக்களை அவ்வளோத்தையும் காப்பாத்திட்டு இருக்காங்க. சாதாரண இல்லை, உலகத்திலே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியா. இவ்வளவு தூரம் பண்ணிருக்காங்க, எல்லாத்துக்கும் சோறு போட்டுருக்காங்க, எல்லாத்துக்கும் வந்து அதான் அரிசி பருப்பை கொடுத்து எல்லாம் இவ்வளவு விஷயத்த பண்ணிருக்காரு பிரதமர் மோடி. இவர் இல்லாம காங்கிரஸ் இருந்திருந்தா என்ன இருக்கும்? இந்த 10 வருஷம் காங்கிரஸ் இருந்ததுன்னா இந்தியா நாசமாவே ஆயிருக்கும். இவர் அதான் விரும்புறாரு. அதனால இவங்களுக்கு வந்து நேர்மையான ஆட்சி இருக்க கூடாது. ஒண்ணும் இல்லை சார், பாஜக தமிழகத்துல அடுத்த ஆளுங்கட்சியாக பாஜக தான் வரப்போகுதுங்கிறது திருமாவளவனுக்கு தெரிஞ்சதுனாலதான் அது வரக்கூடாதுங்கிறதுனால அங்க இருக்கும், வரக்கூடாதுங்கிறதுனால இருக்கும் அப்படி மாதிரி உருட்டிட்டு இருக்காரு. மற்றபடி அதே மாதிரி இந்த சமூக நீதி இதெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. சமூக நீதியே வந்து கூட போய் இருக்கக்கூடிய ஆட்சி திமுக ஆட்சிக்கிட்ட அவங்ககிட்ட சொல்ல வேண்டியதுதானே, சமூக நீதியை நிறைவேற்றுங்கன்னு சொல்ல வேண்டியதுதானே. என்னத்தை சமூக நீதி நடந்துட்டு இருக்கு? அங்கங்கே பட்டியலினத்துல உள்ளவங்க தான் செத்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கள்ளச்சாராயத்தினால வந்து தாலி அறுத்துட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி ரவுடிகள்னால கொலை செய்யப்பட்டுட்டு இருக்காங்க. இவர் வந்து இந்த ஏக்கனம் பேச முதல் வந்து இவர் வந்து பிரச்சாரத்துக்கே போகாம தான் இருந்தார். இருந்துட்டு வந்து திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு மாதிரி ஒரு பில்டப் கொடுத்து, ஏன்னா அதுல ஒரு சின்ன இது இருக்கு சைக்காலஜிக்கலா. நீங்க அங்க போய் இவர் பிரச்சாரம் பண்ணுனாலே அங்க இருக்கக்கூடிய எஸ்சி மக்கள், அதாவது பறையர் சமுதாயத்துக்குள்ளால இருக்கக்கூடிய ஓட்டு ஏற்கனவே திமுக தான் அதிகமா விழுந்துட்டு இருக்கு. அங்க போய் இவர் பிரச்சாரம் பண்ணனாலும் பண்ணாட்டாலும் அந்த ஓட்டு திமுகவுக்கு தான் விழும். அதுல ஒன்றும் மாற்று இது இருக்காது, பெரிய அளவுல ஒன்றும் சேஞ்சஸ் இருக்காது. ஆனா இவர் அங்க போய் தலையை காட்டி நாலு வார்த்தை இதை மாதிரி ஏடா கூடமா பேசிட்டாருன்னா அவருடைய வன்னியர் சமுதாயத்துல இருக்கக்கூடிய திமுக இருக்கக்கூடிய வன்னியர் கூட திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டான். அதனால இவர் அந்த இடத்துக்கு போகாம இருந்தாரு. அது ஒரு பெரிய அண்ணாமலைன்னு ஒரு பெரிய மா வீரன் அங்க போய் டெண்டு போட்ட உடனே, அங்க போய் இறங்கின உடனே, முகாம் போட்ட உடனே என்னமோ நம்ம போகலன்னா சரியா இருக்கான்னு இவரு போய் பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு. என்னமோ அடுத்து பாருங்க, அந்த ஓங்கோல் இளவரசர் போவார், உதயநிதிகாரு என்னமோ அடுத்து போவார், அங்க போய் பிரச்சாரம் பண்ணுவாரு, பண்ணிட்டு வருவாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஜனநாயக ரீதியா அந்த தேர்தலை அணுகுங்க, நீங்க வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கலாம், பார்க்கலாம். பணத்தினால வெற்றி பெற்றுட்டு நாங்க வந்து ஈரோடு கிழக்கு மாதிரி பண்ணிட்டு போறது அதுல ஒரு பெரிய வீரா இது பேசுறதுல அர்த்தமே இல்லை. அதிகாரம் உங்க கையில இருக்கு, ஆட்சி உங்க கையில இருக்கு, போலீஸ்காரங்க உங்க கையில இருக்காங்க, கலெக்டர் உங்க கையில இருக்காங்க. என்ன 16 அமைச்சருக்கு அங்க என்னது இருக்கு? இயல்பா தேர்தல் நடக்கட்டுமா, விட வேண்டியது தானே. ஆனா வந்து இப்ப கடைசியில வந்து பாஜக வந்து நிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, மற்ற இப்ப வன்னியர் சமுதாயத்துல இருக்கக்கூடிய அதிகமான பேர் பாமக இருக்காங்க. இதுவே மற்ற சமுதாயத்திலேயே மற்ற சமுதாயத்துல உள்ள மக்கள்ல பாஜக இருக்கு, பெரிய அளவுல இருந்தாலும் ஓரளவுக்கு இருக்கு, அது அங்க இருக்கு.
இல்லை, அங்கே வாக்காளர்களுக்கு விநியோகம் செய்யறதுக்காக புடவை வேஷ்டியெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. உடனே அங்கே சொல்கிறாங்க, நாங்கள் இது விற்பனைக்காக எடுத்துகிட்டு வந்தோம், பொங்கலுக்கு கொடுக்க வேண்டியது இப்போ கொடுக்குறோங்கிறாங்க.
பொங்கல் இருந்து அடுத்த 15வது நாள் பொங்கலா? இது அப்பட்டமான ஒரு, அது இப்படிதான் வழக்கு எழுதுவாங்க சார், கேஸ் இப்படிதான் எழுதுவாங்க. இதுக்கு பேர் தான் அந்த மாடலுக்கு பேர் தான் திராவிடிய மாடல். இவங்க இதுதான் எழுதுவாங்க. எல்லா இதுலயும் அந்த கள்ளச்சாராயத்துக்கும் அப்படித்தானே எழுதிட்டு கிடக்குறாங்க. இதே தான் சொல்லுவாங்க, அப்படியே உருட்டிக்கிட்டே தெரிவாங்க. இது வந்து அப்பட்டமா தெரியும், இவன் தேர்தலுக்கு இந்த இது மாவட்ட செயலாளருக்கு வீட்டுல என்னது இதுக்கு முன்னாடி ஒரு கொடுத்துட்டு இருந்தாரா, இதுல தறி எழுதுற தொழில் வச்சிருக்காரு, அவரு வீட்டுல வச்சிருக்காரு, மாட்டிக்கிட்டாரு, அப்பட்டமா தூக்கிட்டாங்க. தூக்கின பிறகு நீங்க வந்து அது பிறகு தப்பிக்கிறதுக்கு தானே சொல்லுவோம். எந்த திருடனுமே நான் திருடன்னு சொல்ல மாட்டான்ல, திருடன் வந்து நான் திருடனு சொல்லவே மாட்டான்ல. அதே தான் கதை. இப்ப திமுக காரன் மாட்டிக்கிட்டான், கையும் களவுமா பிடிச்சிட்டாங்க, வீடியோ எடுத்து விட்டாங்க. அப்புறம் வந்து நான் வந்து பொங்கலுக்கு தான் வச்சேன். பொங்கல் என்ன அடுத்த மாசமா நடக்குது? இல்ல காலங்காலமா இவங்க அப்படி கொடுத்துட்டு இருந்தாரு அவரு. பொங்கலுக்கெல்லாம் வந்து துணிமணி எல்லாம் வாங்கி எல்லாத்துக்கும் ஊரு பூதா கொடுத்து தானம் பண்ணிட்டு நடந்தாரு. பொங்கலுக்குள்ள ஒரு எலெக்ஷனும் இல்ல, உள்ளாட்சி தேர்தல், இது இடைத்தேர்தல் நடக்குன்னு தெரியாத அவருக்கு. ஏன் இதை முடிஞ்ச பிறகு வாங்கிட்டு வர வேண்டியதுதானே? அப்படி இல்ல, மாட்டிக்கிட்டாங்க, அதுல இருந்து தப்பிக்க. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, மாட்டினது ஒருத்தர், மாட்டாதவங்க அந்த தொகுதிக்குள்ள 270 பூத்துக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு பூத்துக்குள்ளயும் இதே மாதிரி எல்லா இடமும் இந்த மாதிரி தான் பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. இதை எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இருந்தாலும் அங்க வந்து பாமக வலுவா இருக்கிறதுனால வன்னியர்கள் சமுதாய மக்களுடைய ஆதரவு பாமக பக்கம் அதிகமா ஆதரவு அதிகமா இருக்கிறதுனால இவங்களுக்கு ஒரு பெரிய பயம் இருக்கு. அதாவது டாக்டர் ராமதாஸ் அவர் அங்க இருக்காரு, அன்புமணி ராமதாஸ் முழுக்க முழுக்க அங்க களத்துல இருக்காரு, சௌமியா அன்புமணி அங்க இருக்காங்க, அன்புமணியுடைய மகள் அங்க இருக்கு. அதே மாதிரி பாமகனுடைய முன்னாடி அந்த பாலுல இருந்து, வக்கீல் பாலுல இருந்து, GK மணில இருந்து எல்லா மூத்த தலைவர்கள் அத்தனை பேரும் அங்க இருக்காங்க. பாமக அது பாஜகவினுடைய தலைவர் அங்கே இப்போ தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இதே மாதிரி கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் ஏற்கனவே ஜான் பாண்டியன்ல இருந்து, ஓ பன்னீர்செல்வத்துல இருந்து, டிடிவி தினகரன்ல இருந்து, GK வாசன்ல இருந்து எல்லாருமே அங்கே போய் பிரச்சாரம் பண்றாங்க. அங்க ஒரு பெரிய இவங்க எதிர்பார்த்த மாதிரி மற்றவங்க எல்லாம் நின்று ஓட்டை பிரிச்சா ஈஸியா இருந்திருக்கும், அது வாய்ப்பு இல்லாம போச்சு. இப்ப நாம் தமிழருக்கு எத்தனை ஓட்டு கிடைக்குன்னு தெரியும். நாம் தமிழர் வந்து திமுகனுடைய பி டீம் நம்புறீங்களா? ஒரு சின்ன லாஜிக் உங்களுக்கு சொல்றேன். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தேர்தலில் போட்டியிலலாம் என்ன நடக்கும்? அந்த கட்சி இதோட அழிஞ்சு போயிருமோ? அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுல்ல, கிடையாது. அந்த கட்சி இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் சரி, அதில் போட்டியிடுறதுனால வெற்றி பெற்றுருவாங்களா? வாய்ப்பே இல்லை. உலகத்துக்கு தெரியும் அவங்க வெற்றி பெற. பாமக வெற்றி பெறுறதே சந்தேகத்துல வச்சு நம்ம பேசிட்டு இருக்கும்போது நாம் தமிழர் மட்டும் அங்க எப்படி வெற்றி பெறும்? அது
சீமான் அதிமுக கிட்ட ஆதரவு கேட்டிருக்காரு.
அவரு கேட்பார். அவர் எப்படின்னா அவருக்கு ஓங்கோல் குடும்பத்துல இருந்து கொடுக்குற உத்தரவை அவர் செய்யணும்ல, இது அதனால அவர் அதை கேட்க தான் செய்தாரு. நான் என்ன சொல்றேன்னா, அவர் நிக்கிறது வந்து கண்டிப்பாக நம்ம நின்று வந்து இங்க ஒன்றும் பண்ண போறது இல்லை, இது கண்டிப்பாக நம்ம ஒரு 4000 5000 ஓட்டு வேணா கிடைக்குங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். பெரிய அளவுல ஒன்றும் ஓட்டு பெர்சன்டேஜையும் காணிக்க முடியாது, காணிச்சாலும் இல்லை பிரயோஜனம் இல்லைன்னு அவருக்கு நல்லா தெரியும். அப்புறம் ஏன் நிக்கிறாரு? எதிரி வந்து திமுக தானே, கள்ளச்சாராயம் தானே காலி பண்ணணும். உங்களுக்கு திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம்னு தான் நீங்க சொன்னீங்க. திராவிட கட்சிகளே வேண்டாம், அதுதானே அவருக்கு டைலாக்கா இருந்துச்சு. குறிப்பாக திமுக ஆட்சி நல்லா இல்லைன்னு தானே நீங்க சொல்றீங்க, சரி இல்லைன்னு தானே சொல்றீங்க. அப்ப அந்த இடத்துல திமுகவை காலி பண்றதுக்கு, தோக்க வைக்கிறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் தானே. அங்க களத்துல நிக்கிறது பாமக தானே நிக்குது, அதுக்கு ஆதரவுன்னு சொல்லிட்டு நீங்க வாபஸ் வாங்கிட்டு போயிருக்கலாமே. முத வேட்பாளரை விட்டதை குறை சொல்ல முடியாது, ஏன்னா யார் யாரெல்லாம் நிப்பாட்ட போறாங்கன்னு தெரியாது, எல்லாரும் நிக்கிறாங்க நம்மளும் நிக்கிறோங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனா யாருமே இல்லைங்கும் போது 1 to 1 கொண்டு வரலாம்ல, களத்தை மாத்தலாம்ல. அப்ப நேரடியா பாமகவா இதுவா பாத்துரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கலாம்ல. எதுக்கு இந்த ஆளு போய் நிற்கிறாரு? ஒண்ணும் கிடையாது. ஒரு 4000 ஓட்டு வாங்கினாலும் அந்த ஓட்டு வந்து பாமகவுடைய ஓட்டு, திமுகவுக்கு எதிரான ஓட்டு. அப்ப இவர் நிக்கலைன்னா அது திமுகவுக்கு போகாது, பாமகவுக்கு விழும். அப்ப இவர் நிக்கிறதுனால பாமகவுக்கு விழக்கூடிய ஓட்டை இவர் பிரிப்பார். அப்படி நம்ம லாஜிக் படி எடுத்துக்கலாம். திமுகவுக்கு எப்படினாலும் திமுகவுக்கு எதிரான ஓட்டு,
அதை ஏன் நம்ம இப்படியே மாற்றி யோசிக்க கூடாது? நாம் தமிழர் கட்சி இத்தனை நாளாக வந்து அரசியல் களத்தில் இருக்காங்க.
திமுகவுக்கு ஓடக்கூடிய ஓட்டை இவர் பிரிக்கிறாருன்னா
பாமக வேட்பாளர் நிறுத்தாம நாம் தமிழருக்கு ஆதரவு கொடுத்துருக்கலாம் இல்லை?
பெரிய கட்சியா இருந்தா நீங்க சொல்ல லாஜிக் கரெக்டா இருக்கும்.
மாநில கட்சி அங்கீகாரம் வாங்கியிருக்கலாம்.
பெரிய கட்சியா இருந்தா நீங்க சொல்லக்கூடிய லாஜிக் படி ஓகே. 2016 தேர்தலில் தனியா நின்று பாமக வேட்பாளர் இதே நிற்கக்கூடிய அதே அன்புமணி அப்படிங்கிற வேட்பாளர் வந்து 41,000 ஓட்டு வந்து அங்க வாங்கி வச்சிருக்காரு. இது பாமகவுடைய கோட்டை. அது வந்து வன்னியர்களுடைய ஏரியா, வன்னியர் சமுதாயம் அதிகமா இருக்கக்கூடிய ஏரியா. இது எல்லாமே அவருக்கு தெரியுமே. அங்க வந்து கண்டிப்பா வந்து 4000 3000 ஓட்டு தான் வாங்க முடியும். அது இல்லைன்னு என்னென்ன வாங்கினாலும் அவ்வளவுதான் அதிகபட்சம் வாங்க முடியும்னு தெரியும். அப்ப வெற்றி வாய்ப்பு உள்ளது பாமகன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியுது இல்ல? அப்ப அதுக்கு சாதகமா தானே நீங்க விட்டு கொடுக்கணும். உங்களுக்கு நோக்கம் திமுகவை தோக்கடிக்கணுங்கிற எண்ணமா இருந்தா அதுதானே செய்யணும். நோக்கம் அது இல்ல, திமுகவுக்கு எதிரான ஓட்டை பிரிக்கணுங்கிறது நோக்கம். அது எவ்வளவு ஓட்டை பிரிச்சாலும் சரிதான். அதுக்கு அவங்க கோபாலபுரத்துல இருந்து என்ன அமௌண்ட் உண்டோ அதை கொடுத்துட்டாங்க. அதுக்கு இவரு கூவிட்டு இருக்காரு, வாங்கின கூலிக்கு கூவிட்டு இருக்காருன்னு நீங்க சொல்லுங்க, அதுதான் கரெக்டா இருக்கும். மற்றபடி வந்து இவர் வந்து சீமான் வந்து வழக்கமா தான் செய்துட்டு இருக்காரு. இனிமே அடுத்த காலங்கள்லயும் இதை தான் செய்ய போறாரு. ஆனா என்னுடைய இது என்ன நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த சூழ்நிலையில நேர்மையான தேர்தல் நடந்தா திமுக தோத்து போயிடும். கள்ளச்சாராயமும் இங்க ஒரு பெரிய முக்கியமான ஒரு விவாத பொருளா இருக்குது. இது அவ்வளோத்தையும் மாத்துறதுக்கு ஓட்டுக்கு 5000 10,000 15,000 வரைக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இன்னைக்குள்ள நிலவரம் 10,000, நாளைக்கு அது 15,000 மாறலாம். இன்னும் 2-3 நாள் தானே இருக்கு. அதனால ரூபாயை வந்து அள்ளி வீசுவாங்க, அதுல எந்த இதுவும் கிடையாது. அரசு எந்திரத்தை முழுக்க மிஸ்யூஸ் பண்றாங்க, பண்ணிட்டே தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரி வருது அப்படின்ட்டு. எப்படி இருந்தாலும் திமுகவுக்கு ஒரு பெரிய செக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.